baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு செல்வி கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. செல்வி, என்னுடைய வாழ்க்கை வேணும்னா எனக்கு வந்து பாடம் வந்து கற்றுக் கொடுத்துருக்கலாம், நான் அமைச்சிக்கிட்ட வாழ்க்கை சரியில்லாமல் இருக்கலாம், ஏன் புருஷன் என்னை விட்டு போயிருக்கலாம், ஆனால் இப்போ எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது செல்வி. என்ன சொல்கிறேன், அப்படி என்ன உனக்கு சந்தோஷமாக இருக்குது? என்னுடைய பசங்க 3 பேர் என் மேலே உண்மையான அன்பு பாசம் வச்சுருக்காங்க. செல்லி நல்லா உனக்கே தெரியல, அப்பா சொல்லுதான் மந்திரம், கோபியோட அடுத்த ஜெராக்ஸ் அவன்ற மாதிரி எல்லாமே நீ கூட அப்படிதான் நினச்சிட்டு இருந்தான். ஆமாக்கா, செழியன் வந்து ஜெனி கல்யாணம் பண்ணும்போது அப்படிதான் இருந்தான். ஆனால் இப்போ அவங்க அப்பா பண்ணுற விஷயம் எல்லாமே அவனுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இப்போ ஏன் பக்கம் வந்திருக்கான். இனி அவன் அப்படிதான், என்ன ஆனாலும் டேடி டேடின்னு சொல்லிட்டு டேடி பக்கமே இருப்பான். ஆனால் இப்போ எனக்காக அவ சப்போர்ட் பண்ணுறான். என் பையன் எழில் எப்பவுமே எனக்காக சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தான். இப்போ அத்தைக்கு கூட என்னுடைய புருஷனை பற்றி, அதாவது கோபியை பற்றி எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு. இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு வந்து அவர் பண்ணதும் சரின்னு தான் தோணுது. என்னை பற்றி அவங்க அவ்வளோ புரிஞ்சுக்கிட்டாங்கல்ல, அதை நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷப்பட்டு பேசுகிறாங்க நம்ம பாக்கியா. மனசுக்குள்ள 1000 கவலை இருந்தாலும் என்னுடைய பசங்க, என்னுடைய மாமனார் மாமியார் ஏன் பக்கம் இருக்கிறத நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு பேசுகிறாங்க பாக்கியா. அதோட அந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.